தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களையும் துணை மாவட்ட செயலாளர்களையும் அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அதில் 15 பேருக்கு 5 பேர் லேடிஸு, 10 பேர் ஜென்ஸு, அதாவது 3:1 ரேஷியோவில் மகளிருக்கு உரிமை கொடுத்துருக்காரு. இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் புதுசாக நியமிக்கப்பட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தளபதி விஜயோட முகம் பொறித்த வெள்ளி நாணயத்தை பரிசாக கொடுத்துருக்காரு. அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்த விஜய், உங்களை நம்பி தான் நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், 2026 தான் நம்மளோட இலக்கு, அதனால் தீயா வேலை செய்யணும், கட்சிக்காக கடுமையாக உழைக்கணும்னு தன்னுடைய நிர்வாகிகளை பார்த்து சொல்லியிருக்காரு. தவெக கட்சியில் இருக்கிற எல்லாருமே அதிக ஆர்வம் கொண்டவர்களாக தான் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, புதிய கட்சி, புதிய அரசியல், புதிய தலைவர்னு எல்லாமே புத்தம் புதுசாக இருக்குது. இந்த புதிய அரசியலை மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படின்ற விஷயத்த 2026 தேர்தல் முடிவுகளில் நாம் தெரிஞ்சுக்கலாம். நாம் எல்லாருமே எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் அது முதல் முயற்சியிலேயே வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு தான் அதை ஆரம்பிப்போம். அதே மாதிரி தளபதி விஜய் அவர்களும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த முயற்சி வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.